கோவிட் வரும்போது ஒரு வார்த்தையை கற்றுக் கொடுத்தாங்க, ஒன் ஹெல்த் அப்படின்னு ஒரு வார்த்தை. ஒன் ஹெல்த் அப்படின்னா என்ன, நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன் ஹெல்த் அப்படின்னா நான் நலமாக இருக்க வேண்டும் என்றால், இனிமேல் நீங்க ஒவ்வொருத்தருமே நாம நலமா இருக்கணும்னா, என்னுடைய இதயம் நல்லா துடிக்குது, என் நுரையீரல் நல்லா இருக்கு, என் சிறுநீரகம் நல்லா கழிவுகளை வெளியேற்றுது அப்படின்னா நலமா இருந்தது அல்ல. என் மனம் நலமா இருக்கு, நான் பெரிய பெரிய ஞானிகள்ட்ட எல்லாம் வந்து கரெக்டா கத்துக்கிட்டு சரியா பயங்கரமா பயிற்சி செய்து என் மனம் நலமா இருக்குன்னா அப்படின்னா மட்டும் நல்லா இருக்க முடியாது. கோவிட்ல அப்படி எத்தனை ஞானிகள் போய் சேர்ந்தாங்க மேல. சோ மனம் நலமா இருந்தா பத்தாது, உடல் நலமா இருந்தா பத்தாது, வேற என்ன நலமா இருக்கணும்? இந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய மண்புழு நலமா இருக்கணும், இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய வாகை மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் நலமா இருக்கணும், இந்த பக்கத்துல கிருஷ்ணகிரி மலையின் மேலே இருக்கக்கூடிய அந்த மலை திட்டுகளில் புதைந்திருக்கக்கூடிய குறுங்குறு செடிகள் நலமாக இருக்கணும், வானத்தில் பறக்கக்கூடிய பறவைகள் நலமா இருக்கணும், கடல்ல இருக்கக்கூடிய மீன்கள் நலமா இருக்கணும். இவையெல்லாம் நலமா இருந்தா தான் நீங்களும் நானும் நலமாக இருக்க முடியும். அதைத்தான் கோவிட் கற்றுக் கொடுத்தது. அதை தான் கோவிட் வந்து ஒன் ஹெல்த். இனிமேல் உலகம் நலமாக இருக்க வேண்டும் என்றால் அத்தனையும் நலமாக இருக்கணும். இவை அத்தனையும் நலமாக இருக்கணும் தான் செல்வமுரளி மாதிரி ஆளுங்க வந்து எப்படியாவது தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இங்க இருக்கக்கூடிய இயற்கை விவசாயத்தில் விளைவிக்கக்கூடிய பொருட்களை சந்தைப்படுத்தி விநியோகப்படுத்தி நீங்களும் நலமாக இருக்கலாம், இந்த பூமியும் நலமாக இருக்க முடியும் என்று இயங்கிக் கொண்டே இருக்கிறார்கள்.